உங்களுக்கு மேக்கப் செஞ்சுக்கிறதுல எது ரொம்ப பிடிச்சது?
நான் லேஷஸ் இல்லாமல் ஆக்ட் பண்ண மாட்டேன். கண்ணை ஹைலைட் பண்ணி காட்டுவேன். நான் கண்ணு தான் பேசணும், முக பாவனை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கண்ணில் எல்லாம் காட்ட முடியும். என்னை வந்து எவ்வளோ கிண்டல் பண்ணணுமோ சுந்தரியில் கேமராமேன் சார், டைரக்டர் சார், அப்பத்தா அப்பத்தா LIPSTICK கொஞ்சம் குறைங்க அப்பத்தா, உங்களுக்கு என்ன சார் நீங்கள் ஃப்ரேம் பாருங்கள், நான் அப்படியே துடைக்கிற மாதிரி தொடச்சி பாவலா பண்ணிட்டு நின்றுடுவேன். கலைக்கு தேவை கலை தான். வெவ்வேறு வேன் வந்து நின்னா என்ன நல்லாயிருக்கும். என்னதான் நீங்கள் அட்வான்ஸாக ஃபிலிம் கொண்டு வந்துட்டா கூட அந்த டென்ட் இருக்கணும் இல்லை, கடவுளுக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காட்ட போகிறோம், அவ்வளோதான்.
சிங்கிள் டேக், இப்போ இந்த சீன் அழணுமா அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
ஐயோ அப்பெல்லாம் அழுவாங்கங்க. ஐயோ அதையும் சொல்கிறீங்க. சிவா சார் கூட நடிக்கும்போது கண்ணு எல்லாம் ரெட்டாக பண்ணி எப்போ வர வெளியில் வரணுமோ அப்போ வர வைப்பார். எல்லாரும் கூட நடிக்கும்போது பயம் வேற இருக்கும். பெரிய பெரிய ஜாம்பவானுங்க டைரக்ஷனில் இருப்பாங்க. எத்தனை சென்ஸ் பார்க்கணும் நாங்கள், லைட்டிங் சென்ஸ் பார்க்கணும், ஃபேஸை எப்படி காமிச்சா நம்ம முகம் அழகாக இருக்கும், ஆனால் அந்த சென்ஸும் மைண்டில் வச்சுக்கணும். அப்புறம் எந்த ஆர்டிஸ்ட்டு கூட நடிக்கிறோங்கிற ஒரு பயம் இருக்கும் உள்ளுக்குள்ளார.
ஸோ பல வருடங்களுக்கு பிறகு நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்க. அது அதிகமாக கொடுக்குறது இல்லை, ஒன்று ரெண்டு சேனலுக்கு மட்டும் கொடுக்குறீங்க. இப்போ உள்ள தலைமுறைகளை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது? இப்போ உள்ள மீடியா எப்படி இருக்குது?
நான் இப்போ வந்து படத்தில் இல்லையே, அதிகமாக வந்து சின்ன திரையில் தான் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுவும் சுந்தரிக்கு அப்புறம் எனக்கு வேறு சீரியல் நடிக்கிறதுக்கும் வந்து போக முடியல. இங்கே ஹெக்டிக்காக ஒர்க் போய்கிட்டு இருக்கேன் எனக்கு, அதனால் போக முடியல. நல்லா நல்லா பிஹேவியருங்க, எல்லாம் படித்த குழந்தைங்க, நல்லா வெல் பிஹேவியராக தான் இருக்காங்க. பட் இது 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 ஒரு தனி சேனல் ஆயிடுச்சு, அது ஒரு தனி சேனல் ஆயிடுச்சு. அதை அவங்க காப்பாற்றி கொடுக்கணும் அவங்க பேருங்களை. நம்ம அப்பா இருந்தார், நம்ம அம்மா இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள காப்பாற்றணும். இவங்க இல்லையே, இவங்க இப்போ புதுசாக தானே வந்திருக்காங்க. இனிமே இவங்க கற்றுக்கிட்டு இவங்க குழந்தைங்க இனிமே வர வேண்டியது தான் ஜென்ரேஷனு.
நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த சினிமா, இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சினிமா எப்படி இருக்குது? அது கேட்குறேன்.
நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கிளியராக டைலாக் இருக்கும், கிளியராக சாங்ஸ் போகும், கிளியராக. இப்போ ஒரு ஹீரோயின் எல்லாம் பண்ணுறாங்க, எல்லாமே எல்லா டேலண்ட்டே அவங்க கையில் இருக்குது. அதனால் இன்னொன்றுத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு இதுக்கு பெரிய வித்தியாசம் எனக்கு ஆக்டிங் வைஸுன்னு வந்தாக்கா ரெண்டுமே ஒன்று தான். அதில் ரேஷியோஸ் எல்லாம் கிடையாது உங்களுக்கு. அதுக்கு என்ன பண்ணுறோமோ அதுக்கு தான் இது பண்ணுறோம். அதில் என்ன கொஞ்சம் கிளியராக காட்டுவீங்க, இது சின்ன பெட்டிக்குள்ளே அடைக்கிறீங்க, அவ்வளோதான். அது பெரிய ஸ்க்ரீன். ஒரு க்ளோஸ்அப் காட்டினான்னா கூட, ஒரு எக்ஸ்ப்ரெஷன் காட்டினான்னா கூட கிளியராக தெரியும் ஆடியன்ஸுக்கு. அதுக்குள்ளே வித்தியாசம், இதுக்குள்ளே வித்தியாசம். இது பொட்டிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணாலும் இவ்வளோ இவ்வளோ தான் தெரிய போகிறீங்க.
அவ்வளோதானே.
அம்மா, நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, டெய்லி நான் மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கேன், சினிமாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நான் டெய்லி மேக்கப் போட்டுட்ருக்கேன். இந்த மேக்கப் போடுறது அப்படிங்கிறது ஒப்படை இருக்குல்ல, அது வந்து எவ்வளோ முக்கியமானது ஒரு நடிகை?
ஆமாம், ஆக்டிங்கே அப்போ தாங்க அப்படி தாங்க வரும் எங்களுக்கு. பழைய ஆர்டிஸ்ட்டுங்களுக்கெல்லாம் நீங்கள் என்னென்ன சொல்லுங்கள், நான் ஒரு வீட்டில் இருக்கும்போது ஒரு LIPSTICK போடுறது, மஞ்சள் பூச்சிக்குவேன், குங்குமம் வச்சுக்குவேன், விபூதி வச்சுக்குவேன், அவ்வளோதான் சாமியை கும்பிடுவேனே தவிர்த்து வேறு எது. அதுவே கேமரான்னா போட்டு தான் தீர்வேன் நான். என்னை வந்து எவ்வளோ கிண்டல் பண்ணணுமோ சுந்தரியில் கேமராமேன் சார், டைரக்டர் சார், அப்பத்தா அப்பத்தா LIPSTICK கொஞ்சம் குறைங்க அப்பத்தா அப்பத்தா கேட்க மாட்டேன். உங்களுக்கு என்ன சார், நீங்கள் ஃப்ரேமை பாருங்கள், உங்களுக்கு வராதுன்னு அப்படியே துடைக்கிற மாதிரி தொடச்சி பாவலா பண்ணிவிட்டு நின்றுடுவேன்.
அது அது ஏன் அது?
அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்க, அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்க, அது ஒரு அழகுங்க, கலை. அது கலைக்கு தேவை கலை தான். வெப்பர் வேன் வந்து நின்னா என்ன நல்லாயிருக்கும் உங்களுக்கு? என்னதான் நீங்கள் அட்வான்ஸாக ஃபிலிம் கொண்டு வந்துட்டால் கூட அந்த டிண்ட் இருக்கணும் இல்லை, கடவுளை கொடுத்ததை கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காட்ட போகிறோம், அவ்வளோதான். என்ன கொடுக்கல கடவுள்? எனக்கு பாருங்கள், இந்த ஸ்கின்னுக்கும் இந்த ஸ்கின்னுக்கும் வித்தியாசம், இந்த லிப்புக்கும் இந்த ஸ்கின்னுக்கும் ஒரே முகத்துலேயே இவ்வளோ அமைப்பு வச்சுட்டு ஆண்டவன் எது எது எப்படி அதை நாங்கள் ஹைலைட் பண்ணி காட்டுறோம் படம்னு வரும்போது. இப்போ நேச்சுரல் நேச்சுரல்னு போகிறாங்க, போட்டோம். இது ஒரு காலம், அது ஒரு காலம்.
உங்களுக்கு மேக்கப் செஞ்சுக்கிறதுல எது ரொம்ப பிடிச்சது?
நான் லேஷஸ் இல்லாமல் ஆக்ட் பண்ண மாட்டேன்.
ஆ.
ஐ லேஷஸ் என்னுடைய பழைய படங்கள் எல்லாத்துலேயும் ஐ லேஷஸ் இருக்கும். கண்ணை ஹைலைட் பண்ணி காட்டுவேன் நான். கண்ணும் லிப்பும் வந்து பேசணும், கண்ணு தான் பேசணும், முக பாவனை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கண்ணில் எல்லாம் காட்ட முடியும், கண்ணு பேசணும். அதுக்கு கண்ணை வந்து நீங்கள் எவ்வளோ அழகுபடுத்தி காட்டணுமோ, எந்தெந்த தருணத்தில் எப்படி காட்டணுமோ காட்டினா தான் அது அழகு.
ஆனால் ரொம்ப அழகாக வடிவாக இருக்கீங்க. வடிவுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இது. நீங்கள் Savitri அம்மாவை வந்து ரொம்ப பிடிச்சதுனால தான் சினிமாக்குள்ளே வந்தேன் அப்படிம்பாங்க.
Thank you. ஆமாம்.
அவங்கள பற்றின படங்கள்லாம் கூட வந்திருந்தது. ஒரு சிங்கிள் டேக், ஒரே டேக்கில் ரெண்டு சொட்டு கண்ணீரா அப்படின்லாம் கூட வந்திருக்கும். இப்போ இந்த சீன் அழணுமா அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
ஐயோ அப்பெல்லாம் அழுவாங்கங்க. ஐயோ அதையும் சொல்கிறீங்க. ஜீவர் லட்சுமி அம்மா சிவா சார் கூட நடிக்கும்போது பார்த்துட்டேன் நான். இவர் கண்ணு எல்லாம் ரெட்டாக பண்ணி அந்த வாட்டரை அந்த அந்த கண்ணுக்குள்ளே ஸ்டாக்னேட் பண்ணி எப்போ வர வெளியில் வரணுமோ அப்போ வர வைப்பார், வித்தவுட் கிளிசரின். அதை பார்த்து நான் நடிக்கலை, அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்துட்டேன். எப்படின்னு ஃபுல் ஒயிட் பாலில் வந்துட்டு அவர் அவ்வளோ ரெட் பண்ணி அதிலே வாட்டர் கொண்டு வந்து அந்த வாட்டர் லாஸ்ட்டில் ட்ராப்ஸ் இறக்குவார், பட்ட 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 பட்டன்னு.
அதே மாதிரி ஜீவர்லட்சுமி அந்த அம்மா இப்படி பார்த்தாங்களன்னா எவடே வீடு இப்படி போய் இப்படி தான் கேட்பாங்க. யார் என்னன்னு கேட்குறது தெலுங்குல. அப்படியே அந்த அம்மாவும் அப்படி தாங்க ஸ்பாட்டில் அழுவாங்க. அவங்க தானே வாழையடி வாழையில் மாமியார், அப்படி ஸ்பாட்டில் அழுவாங்க. அதெல்லாம் கற்றுக்கணுங்க. இப்போ ஆர்டிஸ்ட்டுங்க ஆ பேசுவாங்களே கண்டி ஆயிரம் பேர் ஆயிரம், அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அந்த மாதிரி ஒருத்தர்னாலே முடியாது நடிக்கிறது. அந்த மாதிரி உங்களால் எக்ஸ்ப்ரெஸ்ஸும் பண்ண முடியாது. பண்ணணுன்னா ட்ரை பண்ணணும், கஷ்டப்படணும். அப்போ தான் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் மனசில் வாங்குங்க, ஆட்டோமேட்டிக்காக வரும். அவங்க மனசில் வாங்கி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாங்க. அப்போல்லாம் பைஹார்ட் பண்ணுவோம் டைலாக்ஸு. எல்லோரும் கூட நடிக்கும்போது பயம் வேறு இருக்கும். பெரிய பெரிய ஜாம்பவானுங்க டைரக்ஷனில் இருப்பாங்க. அவங்களுக்கு இப்படி தான் வேணும். எத்தனை சென்ஸ் பார்க்கணும் நாங்கள், லைட்டிங் சென்ஸ் பார்க்கணும், ஃபேஸை எப்படி காமிச்சா நம்ம முகம் அழகாக இருக்கும், ஆனால் அந்த சென்ஸும் மைண்டில் வச்சுக்கணும். அப்புறம் எந்த ஆர்டிஸ்ட்டு கூட நடிக்கிறோங்கிற ஒரு பயம் இருக்கும் உள்ளுக்குள்ளார. ஓஹோ இவரா இன்னைக்கு இந்த சீனா இப்படியா ஆனு சொல்லி அந்த மாதிரியெல்லாம் எங்களை அங்கே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு தான் பார்த்தோம். காம்படிஷனெல்லாம் இல்லை, ப்ரிப்பேர் பண்ணுவோம். அதுக்கு அட்லீஸ்ட்டு ஒரு ப சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டாவது கொடுக்கணும் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கலன்னா கூட. அது
நடிகைகளில் நீங்கள் இப்போ கண்ணால் நடிக்கணும்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, நடிகைகளில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகைகள், இயல்பாக நடிக்கக்கூடிய நடிகை யார் நீங்கள் பார்த்து?
ஆமாம், நிறையா லேடி ஆர்டிஸ்ட்டுங்க தாங்க. எனக்கு ஸ்ரீவித்யா நடிப்பு பிடிக்கும், சாவித்ரி அம்மா நடிப்பு பிடிக்கும், அஞ்சலி தேவிமா பிடிக்கும், எல்லோரும் பிடிக்கும். ஜமுனாமா பார்த்த அழகான அழகு, அப்படி ஒரு அழகு இல்லைங்களா? அந்த அம்மாவும் அப்படி கண்ணிலே நடித்து காட்டிடுவாங்க. எல்லா ஆர்டிஸ்ட் எல்லோரும் பிடிக்கும் சார், ஆல்மோஸ்ட் ஆல்.
நீங்கள் ஏதாவது
அந்த காலத்து நடிகைங்கள்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. காலத்தில் பண்ணலைன்னு சொல்ல வரல, அதாவது அந்த காலம் அந்த மாதிரி, இந்த காலம் உங்களுக்கு எல்லாமே க ஸ்பூன் ஃபீடிங் ஆயிடுச்சு. அதனால் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி போகிறாங்க.
நடிப்புக்காக எவ்வளவு சிரத்தை மேற்கொண்டீங்க அப்போ?
ஐயோ டான்ஸ் கற்றுக்கணும், டைலாக் டெலிவரி கற்றுக்கணும், அதுக்கு ஒரு மாஸ்டர் வருவார், இதுக்கு ஒரு மாஸ்டர் வருவார். நாங்கள் காலையிலேருந்து என்ன பண்ணோம், எக்ஸசைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் டான்ஸ் மாஸ்டர் வருவார், டான்ஸ் கற்றுக்கணும். அதுக்கப்புறம் டைலாக் டெலிவரி லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு ஒரு டீச்சர் வருவாங்க, அதை கற்றுக்கணும். அப்புறம் வந்து swimming pool, fighting, car driving, even horse driving கூட கற்றுக்கணுங்க.
ஏன்னா அந்த மாதிரி சீன்ஸ் வந்துடும். சைக்கிளிங் கற்றுக்க வேண்டி வரும். ஒரே சாட்சியில் நான் டீச்சர், அதில் நான் தான் ஹீரோயின். அதில் சைக்கிள் கற்றுக்கணும். காலைல எவ்வளோ வேலை இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஹோம்ஒர்க் இருக்குது எங்களுக்கு. ஃபைட்டிங் வந்தால் ஃபைட்டிங் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் பட் அந்த காலத்தில் லேடிஸ் ஃபைட்டிங் இருக்காது அதிகமாக, அதனால் தப்பிச்சோம்.
ஆமாம்.
ஆனால் ஹார்ஸ் ரைடிங்கு இதெல்லாம் இருக்கும், ஸ்விம்மிங்கு, ஹார்ஸ் ரைடிங்கு இதெல்லாம் இருக்கும்.
மூன்று சிஎம் Rangarao sir, M G R sir, Jayalalithaa அம்மா, மூணு பேரோடையுமே நடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இவங்களில் யார்கிட்ட வந்து ரொம்ப ஒரு அந்யோன்யமாக இருந்த
அந்யோன்யன்னு சொல்லிக்க முடியாது. அவங்க வயசுக்கு என் வயசுக்கு நிறைய வித்தியாசம். ஒரு ரெஸ்பெக்ட் தான், அந்யோன்யம் வராது.
மரியாதை?
ஏன்னா எனக்கு ஈக்குவல் ஏஜ் யாரும் கிடையாது அங்கே.